ஓயாமல் உழைத்துக் கொண்டவர் இப்பொழுது ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கின்றார் என்ற முத்தமிழறிஞர் கலைஞரை நாம் பார்க்கின்றோம். அப்படி ஓய்வெடுத்துக் கொண்டிருப்பவர் நமக்காக ஓயாமல் உழைப்பதற்கு இரண்டு பேரை விட்டு சென்றிருக்கின்றார். ஒருவர் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், மற்றொருவர் நம்முடைய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் வருகை தந்திருக்கின்றார். அவரை நம் அனைவரின் சார்பாக வருக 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 என்று வரவேற்பதிலே வீடு இல்லாதவனுக்கு வீடு கொடுக்க வேண்டும், உணவு இல்லாதவனுக்கு உணவு கொடுக்க வேண்டும், உடை இல்லாதவனுக்கு உடை வழங்க வேண்டும், அதே நேரத்திலே கல்வி இல்லாதவனுக்கு கல்வியை வழங்க வேண்டும் என்று எப்படி தந்தை பெரியார் சொன்னாரோ அந்த வழியில் இந்த நான்கு அடிப்படையும் இன்னைக்கு நிறைவேற்றுகின்ற வண்ணம் நமக்காக உழைத்துக் கொண்டிருப்பவர் தான் திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற நமது மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்.
டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தொடக்கப்பள்ளி ஆசிரியராக இருந்து ஜனாதிபதி வரை பொறுப்பினை வகித்து ஆசிரியருக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை தேடி தந்தார். செப்டம்பர் ஐந்தாம் தேதி அவருடைய நினைவாக இன்றைக்கு நாடு முழுவதும் ஆசிரியர் தினம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
ஆசிரியர் பணி என்பது மற்ற பணிகளைப் போல கிடையாது. இந்த பணி ஒரு அறிவார்ந்த தலைமுறை உருவாக்குகின்ற ஒரு அறப்பணி என்று சொல்லலாம். பொதுவா மாணவர்கள் தான் நல்லா படிச்சு ஆசிரியர்களிடம் இந்த வெரி குட் சர்டிபிகேட் வாங்குவாங்க. ஆனா இன்னைக்கு ஆசிரியர் பெருமக்கள் நீங்க அனைவரும் உங்களுடைய சிறப்பான பணியின் மூலம் நம்முடைய தமிழ்நாடு அரசிடமும் பள்ளி கல்வித்துறையிடமும் அந்த வெரி குட் சர்டிபிகேட் அப்படியே இன்னைக்கு வாங்கியிருக்கீங்க. அதுக்கு வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை வழங்கின இந்த சிறந்த நல்லாசிரியர் விருது எனக்கு கிடைச்சதுல ரொம்ப பெருமையா இருக்கு.
இது தமிழ்நாட்டில் மட்டும் முன்னூத்தி எண்பத்தஞ்சு ஆசிரியர்களுக்கு சிறந்த நல்லாசிரியர் விருது வழங்கப்படுகிறது.
இந்த ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு காரணம் கல்வி. நான் கற்ற கல்வியை குழந்தைங்களுக்கு கொடுக்கறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அந்த கல்வியால் தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அந்த கல்வியை முழுமையா என் குழந்தைங்களுக்கு கொடுக்கணும், அவங்க ஒரு சிறந்த தலைமுறைகளா உருவாக்கணும் அப்படின்றதான் என்னோட நோக்கம். எனக்கு இந்த விருது கிடைச்சதுல மிக்க மகிழ்ச்சி.
பள்ளிக்கல்வித்துறை இவ்வளவு தூரம் ஆசிரியர்களோட ஒருங்கிணைத்து இருக்கிறது மிகப்பெரிய விஷயமா நாங்க கருதுறோம் சார்.
இத்தகைய விருதினை கொடுத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும்.
I thank you from my bottom of my heart. ரொம்ப நன்றி.
ஒரு இயக்கத்தை எப்படி வழி நடத்தணும், ஒரு அரசை எப்படி திறம்பட நடத்தணும் அப்படின்னு இந்தியாவுக்கே ஆசிரியராக இருந்தவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆகவேதான் ஆசிரியர்கள் மேல நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எப்பொழுதுமே ஒரு தனி அக்கறை உண்டு. நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் ஆசிரியருடைய நலன்கள்ல தனி கவனம் செலுத்திட்டு வராங்க. இந்த நேரத்தில் இங்க வந்துள்ள ஆசிரியர்களுக்கு விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர் என்ற வகையில் ஒரு கோரிக்கையை முன்வைக்க விரும்புகின்றேன். வழக்கமாக நான் வைக்கின்ற கோரிக்கை தான், நீங்கள் எல்லாம் விருது பெற்றுள்ள ஆசிரியர்கள், நீங்கள் விருது பெறுவது போல நம்முடைய மாணவ செல்வங்களும் விளையாட்டுல பதக்கங்களை பெற வேண்டும். அதற்கு நன்றாக விளையாடுகின்ற மாணவன் ஆரோக்கியமாக இருப்பான். ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய மாணவன் தான் நன்றாக படிப்பான். எனவே பிடி பீரியடை மட்டும் தயவு செய்து கடன் வாங்காதீங்கன்னு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.